السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم من الإيمان أن تحب لأخيك ما تحب لنفسك أو كما قال عليه الصلاة والسلام برمانة رسول كريم صلى الله عليه وسلم أبو سار ضربو رمضان إيمان உங்களுக்கு நீங்கள் எதை விரும்புவீர்களோ அதை உங்கள் சகோதரர்களுக்கும் விரும்ப வேண்டும் என்று சொன்னார்கள் இரண்டு விஷயமும் இதில் இருக்கிறது நேற்றைய பாடத்தினுடைய தொடர் உங்களுக்கும் தேவையானதை நீங்கள் விரும்ப வேண்டும் அதே போன்று அது போன்ற பலன்கள் நன்மைகள் உங்கள் சகோதரர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப வேண்டும் இந்த இரண்டும் ஈமானில் உள்ளதாக இருக்கிறது என்பதை பெருமானார் சுரே கர்மிசதாஸ் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்து உணர்த்துகிறார் உங்களையும் நீங்கள் விட்டுவிடாதீர்கள் உங்கள் விஷயங்களிலே நீங்கள் பராமுகமாக இருக்காதீர்கள் நீங்கள் உங்களை பராமரித்துக் கொள்ளுங்கள் கண்காணித்துக் கொள்ளுங்கள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் சகோதர முஸ்லீம்கள் சகோதர சமுதாயம் அவர்களுக்கும் தேவையானதை நீங்கள் அவர்களுக்கு செய்து கொடுங்கள் என்பது இந்த ஹதீஸின் சாராம்சம் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற அடிப்படையில நேற்றைய தினம் சில நிகழ்ச்சிகளை உதாரணம் காட்டினார்கள் அதனுடைய தொடராக இன்னும் சில நிகழ்ச்சிகள் அதிஸ் கித்தாப்பிலே வரலாற்று கித்தாபிலே இடம்பெற்றவாறு இருக்கிறது எல்லா நிகழ்ச்சிகளும் வரலாறுகளும் நமக்கு சிறந்த பாடங்களாக அமைந்திருக்கின்றன உதய்பத்துள் அதபீர் அஹமத்துல்லா அலி அவர்கள் கூறுகிறார்கள் நான் எருமுக்கு போர் இஸ்லாமிய புனித போர்களில் எருமு போர் என்று ஒரு போர் நிகழ்ந்தது அந்த சமயத்தில் அந்த போர் நிறைவு பெற்று விட்டது நிறைய சஹாபிகள் அவர்கள் வெட்டப்பட்டிருந்தார்கள் காயப்படுத்தப்பட்டிருந்தார்கள் அவர்கள் அந்த போர்க்களங்களில் வீழ்ந்து கிடந்தார்கள் அவர்களில் ஒருவர் தான் என்னுடைய சச்சா மகன் என்னுடைய சச்சா மகன் வெட்டுப்பட்டு கிடக்கிறார் குத்துப்பட்டு கிடக்கிறார் புற்றும் குலையூருமாக கிடக்கிறார் என்கின்ற தகவல் அறிந்து அவரை நான் தேடி சென்றேன் என்னுடைய கையில் தண்ணீர் இருந்தது அந்த கடைசி நேரத்திலே தாகம் எடுக்கும் கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கலாமே அந்த தண்ணீரால் அவருடைய முகத்தை விடலாமே என்கிற நோக்கத்தில் நான் புறப்பட்டு போனேன் பெற்றுக்கொண்டேன் என்னுடைய சச்சாவுடைய மகனை நான் பெற்றுக்கொண்டேன் அந்த நேரத்தில் அவர் மிகவும் முனகியவார் இருந்தார் அல்லாஹு திகில் இருந்தார் எந்த நிமிஷத்தில் வேண்டுமானாலும் உயிர் பிரியலாம் என்கிற நிலைமையிலே இருந்தார் பக்கத்திலே சென்று விட்டேன் உங்களுக்கு நான் தண்ணீர் தனவா குடிக்கிறீர்களா என்று கேட்டேன் அந்த நேரம் பார்த்து அருகே இன்னொரு சஹாபி வெட்டுப்பட்டு கிடந்தார் ஆஹ் ஆ என்கின்ற அந்த வேதனை குரல் அவரிடமிருந்து வெளிப்பட்டவாறு இருந்தது என்ற வார்த்தை அல்லாஹுடி ஒரு சுருக்கமாகவும் இருக்கிறது வெளிப்பட்டவாறு இருந்தது உடனே அவர் என்ன செய்தார் முதலில் நீங்கள் அவருக்கு தண்ணியை கொடுங்கள் அவர் தாகத்தோடு தவித்தவாறு இருக்கிறார் என்று இஷாரா செய்தார்கள் வாய்திருந்து பேசக்கூட முடியவில்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பரை நோக்கி நான் விரைந்து சென்றேன் ஹிஷாபுனால் ஆசின் சஹாபி அவரும் தான் அவரும் வெட்டுப்பட்டு கிடக்கிறார் உங்களுக்கு நான் தண்ணீர் தரவா நீங்கள் குடிக்கிறீர்களா என்று கேட்டபோது ஆம் என்று சொன்ன அவர் அடுத்து மூன்றாம் நபரமிருந்து அதே ஆக என்கின்ற அந்த வேதனை குரலை கேட்டு அவருக்கு முதலீடு கொடுங்கள் என்று சொன்னார் இது எந்த நேரத்தில் நடக்கிறது தண்ணீர் தேவைப்படுகிற நேரம் காயப்பட்டு ரணப்பட்டு கிடக்கிற நேரம் இந்த நேரத்தில் யாருமே மறுக்க மாட்டார்கள் தனக்கு தண்ணீர் வேணும் என்று தான் நினைப்பார்கள் ஆனால் இந்த இரண்டாம் அவரும் கூட மூன்றாம் அவருக்கு தர சொல்கிறார் உடனே வேகமாக அந்த மூன்றாம் வருடத்திலே நான் செல்வதற்கு முன்னாலே மூன்றாம் அவர் இறந்து போய்விட்டார் அந்த என்கின்ற அந்த குரலோடு அவர் இறந்து போய்விட்டார் மௌத்தாகிவிட்டார் சரி இந்த இரண்டாம் அவருக்கு தரலாம் இஷாமுக்கு நல்ல ஆசுக்கு தரலாம் என்று வேகமாக இவரை நோக்கி ஓடி ஓடி வந்து இவரும் இறந்து போயிருந்தார் சரி என்னுடைய சச்சா மகனுக்கு கொடுப்பதற்காக தானே நான் புறப்பட்டு வந்தேன் போர்க்காலத்திற்கு சொல்லுவது உதய்பா அல்லாதவி என்னுடைய சச்சா மகனுக்கு கொடுப்போம் என்று முதலாம் நபர் இடத்துல என்னுடைய உறவினரிடத்திலே நான் ஓடி வருன் அவரும் இறந்து போயிருந்தேன் கடைசியாக தண்ணீர் அப்படியே விட்டது இது போர்க்கள வரலாறு அன்பான பெருமக்கிறேன் அல்லாஹூகாண்டி அவர்கள் சஹிதா சகிதிகளாக இருக்கிறார்கள் அரும்பெரும் தியாகம் செய்திருக்கிறார்கள் அந்த கடைசி நேரத்திலேயும் கூட இறுதி தருவாயிலும் கூட அவருடைய உணர்வுகள் எப்படி இருந்திருக்கிறது என்று பார் நமக்கு நாம் எதை விரும்புவோமோ அதே போல நாம் நம்முடைய சகோதரர்களுக்கு விரும்ப வேண்டும் அந்த ஹதீஸினுடைய இலக்கணமாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார் நமக்கும் சில விஷயங்கள் தேவைப்படும் சில சமயங்களில் நம்முடைய சகோதரனுக்கு அது அது தேவைப்படுகிற போது நாம் அவர்களுக்கு ஈந்து வழங்குகிற போது அது ஒரு உயர்ந்த ஈமானாக இருக்கிறது நாம் பல முறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான் பெருமானா ரசுலே கல் அலை வசல் அமர்களும் அபுபக்ர பக்ர சித்திகர் அல்லாஹ் அன்பு அவர்களும் இருவருமாக இதரத்து புறப்பட்டு போகிறார்கள் புனித மக்காட்டு புறப்படுகிறார்கள் எங்கே நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் சவுரு குகையை நோக்கி புனித மக்காவிலே சென்று கொண்டிருக்கிற போது அபுபக் அவர்கள் என்ன செய்கிறார்கள் இருவருமா சேர்ந்து செல்கிற போது சில நிமிடங்கள் நபிக்கு முன்னாடி நடந்து போகிறார்கள் சில நிமிடங்கள் நபிக்கு பின்னாடி நடந்து வருகிறார்கள் இதை ஆச்சரியமாக பார்த்தார்கள் அண்ணலார் என்ன என்ன வேடிக்கை செய்து கொண்டிருக்கிறீர்கள் சில சமயங்களில் முன்னாடி நடக்கிறீர்கள் சில சமயம் எனக்கு பின்னாடி நடக்கிறீர்களே என்று பெருமான ரசூலே கரும் சல்லாஸ் அவர்கள் வினவினார்கள் அதற்கு பதில் சொன்னார்கள் தலப ஃபம்சி ஹல்பக்க பின்னாடி யாராவது உங்களை துரத்தி வருகிறார்களா என்பதை கண்ப கண்காணிப்பதற்காக சில நிமிடங்களில் நான் பின்னாடி வருகிறேன் அதுக்குரு ரசதி அமாமக்க முன்னாடி யாரும் இருக்கிறார்களா நாம் இருவருமாக சென்று கொண்டிருக்கிறோம் உங்கள் மீது அவர்கள் தாக்குதல் தொடுத்து விட கூடாதே உங்களுக்கு யாரும் எந்த இடரும் தந்து விட கூடாதே எனவே அதை கண்காணிப்பதற்காகவே சில நிமிடங்கள் முன்னாடி நான் நடக்கிறேன் எனவே முழு கண்காணிப்பு அதற்காக நான் முன்னாடியும் பின்னாடியும் நடக்கிறேன் என்று சொன்னார்கள் அபுபக் சித்திகர் அதுதான் அவர்கள் கூறுகிறார்கள் தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என் பெருமானாருடைய உயிர் போகக்கூடாது என்பதிலே அவருடைய கவனமெல்லாம் அது சரி சவுர் குகைக்கு வந்து அடைந்து விட்டார் பெருமானார் சுரே கமிஷதாஸ் உடலை பார்த்து சொன்னாலும் குகைக்கு நாம் வந்து விட்டோம் குகையிலே நிறைய குப்பைகள் இருக்கும் அசுத்தங்கள் இருக்கும் சொல்லப்படும் விஷ ஜந்துக்கள் கூட இருக்கும் சத் நேரம் தாமதிய யார சொல்லலாம் நான் உள்ளே சென்று நல்ல முறையில் அந்த குகையை சுத்தப்படுத்தி விட்டு அதற்கு பின்பு இருவருமாக சென்று குகையிலே பதுங்குவோம் என்று சொல்லவர் அபுபக்லான் அவர்கள் பெருமானே கருமிசராசி வெளியே நிப்பாட்டி விட்டு உள்ளே சென்றார்கள் சுத்தப்படுத்தினார்கள் இன்சில் யார் சொல்லலாம் இப்போது வாருங்கள் யார் சொல்லலாம் வந்து தங்குங்கள் என்று சொன்னார்கள் தான் தங்கினார்கள் இருவரும் ஆசுவாசப்படுத்திக் கொண்டார்கள் அப்போது அபுபக்ர சித்திகரலானவர்கள் பெருமாநா ரசூலே கருமிசராசனே பார்த்து சொன்னார்கள் யார் ரசூர் அல்லா இன் உத்தலு இன்னமா அன ரஜினும் ஆகிது நான் கொல்லப்பட்டால் நான் ஒரு தனி மனிதன் தானும் ஆனால் துப்தல அந்த யார் அசுல்லா ஹலக்த உம்மத்தும் நீங்கள் கொல்லப்பட்டு விட்டால் இந்த உம்மத்தே ஹலாக்காக ஆகிடுவார்கள் உண்மத்துக்கு கிடைக்க வேண்டிய நன்மை எல்லாம் கிடைக்காமல் போய்விடுமே இதனால் தான் நான் இப்படி செய்தி அசுல்லா என்று கூறுகிறார் நான் கொல்லப்பட்டு விட்டால் என்னோடு போய்விடும் ஆனால் நீங்கள் கொல்லப்பட்டுவிட்டால் உண்மைத்துக்கே மிகப்பெரிய நஷ்டம் இந்த சமுதாயத்திற்கே பெரிய நஷ்டம் எப்படி அவர்கள் தங்கள் உயிரை பொருட்படுத்தாமல் என் பெருமானார் ரசூலை கருமிசல்லா அவர்கள் மீது உயிரையே வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் தான் போனாலும் பரவாயில்லை தன்னுடைய நாயகம் அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டுமே இதுதான் அன்பான பெருமக்கலை இந்த ஹதீஸின் சாராம்சம் உங்களுக்கு எதை நீங்கள் விரும்புவீர்களோ அதை உங்களுடைய சகோதரருக்கு விரும்புங்கள் இவர்கள் எந்த அளவுக்கு விரும்பியிருக்கிறார்கள் பாருங்கள் கூடுதலாக விரும்பியிருக்கிறார்கள் மிகவும் அதிகப்படியான முறையில் விரும்பியிருக்கிறார்கள் நாம் பல முறை உரமாக்கிடத்தில் கேட்டிருப்போம் ஏழை சஹாபியில் சில பேர் இருந்தார்கள் அவர்கள் பெருமானார் ரசூலே கமசுல்லாசன் அவர்களோடு எப்போதும் சூழ்ந்தவாறு இருப்பார்கள் சில பணக்காரர்கள் குறைசி தலைவர்கள் விசாராத்திற்கு வராதவர்கள் இவர்களை அப்புறப்படுத்துங்கள் எல்லாரும் உங்களை சுற்றி ஏழைகளாக இருக்கிறார் பஞ்ச பராரிகளாக இருக்கிறார் நாங்கள் உங்களிடத்தில் வந்து ஏதாவது பேச வேண்டும் என்றால் இவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்ல போது அல்லாஹ் ஆணை பிறப்பித்து விட்டால் அப்படியெல்லாம் நீங்கள் யாரையும் விரட்டக்கூடாது இவர்கள் எல்லாம் என்றும் காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹுவை தித்திரி செய்யக்கூடியவர்கள் தியானம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் கேட்கிறார் என்பதற்காக வேண்டி இவர்களை நீங்கள் உங்கள் அருகில் இருந்து அப்புறப்படுத்தி விடாத என்று அல்லா அர்புல்லும் குணாரில் உத்தரவு பிறப்பித்து விட்டான் அப்படி ஏனை தான் சுகைபுர் ரூமி நாம் கேள்விப்பட்டிருப்போம் விலால ஹபஷியோடு சுகைபுர் ரூமி அந்த சுகைபுர் ரூமி அவர்கள் இதரத்து போகிறார்கள் சுகைப்பு ரூமி இதரத்து போகிறார்கள் இதரத்து என்றால் மக்காட்டு மஞ்சளம் போகும்போது ரொம்பவும் ஆபத்தான ஒரு விஷயம்தான் தங்களுடைய தோளிலே வாழை தொங்கப்பட்டுகிறார்கள் வில்லை கையில் எடுத்துக்கொண்டார்கள் அதே போன்று அந்த அதனுடைய அந்த வில்லு அந்த வில் பையி வில் பையும் இருக்கிறது பையுக்குள்ளே வில்லுகள் எல்லாம் இருக்கிறது இந்த மூன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு உளுத்திய துணியோடு புறப்படுகிறார் புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள் பின்னாலே குறைசிகள் துரத்தி கொண்டு வந்து விட்டார்கள் இவர் மதினாவை சென்று அடையக்கூடாது அதற்கு முன்னாடி இவரை கொன்றுவிட வேண்டும் என்று இருக்க வேண்டி உடனே குறைசிகளை பார்த்த உடனே அவர் என்ன செய்து விட்டார் இறங்கி விட்டார் இதெல்லாம் வரலாற்று நிகழ்வுகள் உண்மையான நிகழ்வுகள் தம்முடைய வாகனத்திலிருந்து இறங்கி வாக்ரதன் நபுரமின் கினானத்தீ அந்த வில் பயிருந்து வில்லை எடுத்து என்ன செய்தார் பொருத்தினார் அம்பை எடுத்து வில்லிலே பொருத்தினார் அம்பை எடுத்து வில்லிலே பொருத்தினார் பொருத்தி சொன்னார் யாம் ஆசர குறைஸ் கதை அழித்தும் உங்களுக்கு தெரியும் நன்கு தெரியும் அன்னிமின் அருமாக்கும் உங்களை விட நான் அம்பு எறிவதிலே மிகப்பெரிய வீரன் என்று நான் தெரியும் ஒருவர் கூட நீங்கள் தப்ப முடியாது நான் அம்பு பாய்ச்சினேன் என்றால் உங்களை ஒருவர் கூட தப்ப முடியாது என் பக்கத்தில் நீங்கள் வரவே முடியாது என்னுடைய இந்த வில் பையில் அம்பு பையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்பாக எடுத்து நன்கு கவனிக்க வேண்டும் ஒவ்வொரு அம்பாக எடுத்து என்னுடைய வில்லிலே வைத்து கடைசி அம்பு வரை உங்கள் மீது நான் பாய் பாய்ச்சு கொண்டே இருப்பேன் நீங்கள் ஒவ்வொருவராக இறக்க வேண்டியதுதான் உங்களுடைய உடம்புகளிலே அந்த அம்பு பாய்ந்து கொண்டே இருக்கும் கடைசியாக அம்புகள் அத்தனையும் தீர்ந்து போய்விட்டால் என்னுடைய எதோ எதோருக்கு பாருங்கள் வாழுங்கள் வாழால் உங்களை நான் வெட்டுவேன் யாபத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் பேசுகிறார் ஒரு சஹாபி பேசுகிற ஒரு வீரத்தை பாருங்கள் குறைச்சியில் ஒரு கூட்டமே அங்கே சூழ்ந்து நிற்கிறார்கள் அவர்களை கொள்வதற்காக வேண்டும் இதற்கு மேலே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள் அப்போது அந்த குறைசிகள் சொன்னார்கள் நன்கு கவனிக்க வேண்டும் நீர் இந்த மக்காவிற்கு வருகிற போது ரோமா வருகிற சொகை ஒரு ரூமி உம்முடைய நாடு ரோம் ரோம் நாட்டிலிருந்து நீங்க வருகிற போது ஃபக்கீரன் மோதமா ஒரு ஏழையாக பரம ஏழையாக வந்தாய் ஆனால் கசுர மாலுக்கை இந்தனா இங்கே நீ சம்பாதிச்சு பணம் சம்பாதிச்சு நீ ஒரு பெரிய பணக்காரனாக ஆகிவிட்டாய் சும்மா துரியதும் அந்த தகுரு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீ மதினாவுக்கு கொண்டு போ நினைக்கிறாயா இங்கே இங்கே இருக்கிற அத்தனை எடுத்துக்கொண்டு சொகை நன்கு கவனிக்க வேண்டும் சொகை பிரச பதில் சொன்னார்கள் இன்சிக்கும் தல்லலத்துக்கும் அலா மாலி மக்கள் நான் எதையும் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை உடுத்திய ட்ரெஸ்ஸோடு போகிறேன் கையிலே அம்புனுடைய பை இருக்கிறது அம்பு இருக்கிறது வில்லு இருக்கிறது தோளிலே வாழ் இருக்கிறது இவ்வளவுதான் என்னுடைய செல்வம் நன்கு கவனிக்க வேண்டும் என்னுடைய செல்வம் செல்வம் மக்காவில் எங்கெல்லாம் இருக்கிறது நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நீங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்னிடத்துல எவ்வளவு பணம் இருக்கிறது காசு இருக்கிறது எனக்கு என்ன வீடு இருக்கிறது சொத்து இருக்கிறது சுகம் இருக்கிறது எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு ஹல்லைத்தும் சபீர் நான் மதியனாவுக்கு போகிறேன் என் பெருமானாரை தேடி நான் போகிறேன் மதினாவுக்கு என் பெருமானாரை என்னுடைய ஈமானை என்னுடைய தீனுல் இஸ்லாத்தை காப்பாற்றிக் கொள்ள போகிறேன் எனவே நீங்கள் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனேயே அந்த குறைசி தலைவர்களுக்கு ஆசையாகிவிட்டது அதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் இவரை விட்டுவிட்டார்கள் சுஹை குருவியை விட்டார்கள் இவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு நிம்மதியாக நிம்மதியாக மதியனா வந்து அடைந்தார்கள் பெருமானார் சுலே கிரிமிசல்லாஸ் அவர்கள் வரவேற்கிறார்கள் யாரை வரவேற்கிறார்கள் சுகலி வரவேற்கிறார்கள் எப்படி வரவேற்கிறார்கள் தெரியுமா ஜெப்ரையில் வந்த உங்கள் சம்பந்தமாக குரானில ஒரு வசனத்தை இறக்கி விட்டு போய்விட்டார் குரானிலே ஒரு வசனத்தை இறக்கி விட்டு போய்விட்டார் நீர் செய்த வியாபாரம் மிக பிரமாதமான வியாபாரம் என்ன வியாபாரம் உங்களுடைய ஈமானுக்காக வேண்டி உங்களுடைய செல்வத்தை நீ கொடுத்து விட்டு வந்து விட்டாய் ஈமானை மட்டும் பாதுகாத்து கொண்டு வந்து விட்டாய் அது என்ன வசனம் தெரியுமா மரலாத்திலாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை தேடி ஒருவர் தன்னுடைய நப்சையே விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார் எனக்கு அல்லாவுடைய திருப்புறத்தம் வேணும் என்பு வேணும் அந்த திருப்புரத்தத்தை நான் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி இதற்காக செல்வத்தை விட்டுவிட்டார் நின்று இந்த சுகைபுர் ரூமி சம்பந்தமாகத்தான் இந்த வசனமே இறங்கியது அன்பான பெருமக்களை சூரால் பக்கராவில இருநூத்தி ஏழாம் வசனமாக இருக்கிறது ஒவ்வொரு சம்பவத்தையும் முன்னிறுத்தித்தான் வசனங்கள் இறங்கும் நாம் கேள்விப்பட்டோம் சபு நுசூரில் ஆயா என்று அரபி காலேஜிகள் அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள் இந்த மூன்று நிகழ்ச்சிகளும் நமக்கு உணர்த்துவது என்ன உங்களையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் உங்களுக்கும் தேவையானதை நீங்கள் சேகரித்துக் கொள்ளுங்கள் நீங்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் அதே சமயத்தில் நீங்கள் மற்றவர்களையும் கவனிக்க வேண்டும் உங்களுக்கு எதை நீங்கள் விரும்புவீர்களோ சாதாரணமாக தமிழில் சொல்வார்கள் தனக்கு மிஞ்சியதை தருவது தர்மம் தனக்குள்ளதையே தருவது தானம் தன்னையே தருவது தியாகம் என்று சொல்வார்களே இந்த மூன்று விஷயங்கள் இங்கு இருப்பதை பார்க்கிறோம் மிஞ்சியதையும் தருகிறார்கள் தன்னையும் தருகிறார்கள் தனக்கு உள்ளதையும் தருகிறார்கள் தன்னையும் தருகிறார்கள் சைதாகிறார்களா இல்லையா இங்கே போர்க்களங்களை வைத்து இந்த அம்சங்கள் எந்த அளவுக்கு நம் நம்மிடத்திலே இடம்பெற செய்ய முடியுமோ இடம்பெற செய்தோம் என்றால் அந்த சத்திய சஹாபிகளை அல்லாஹ் புரிந்து கொண்டது போன்று நல்லவர்கள் பெரியோர்கள் அல்லாஹ் புரிந்து கொண்டது போன்று அல்லாஹும் நம்மை புரிந்து கொள்வான் அத்தை நல்ல அடியார்கள் கூட்டத்திலே நம் எல்லோரையும் அல்லாறப்பெறாமல் சேர்த்துக் கொள்வானாக vaxta davam edən vaxta